முத்தமிழ் கடல், தமிழ் தென்றல், பெண்ணுரிமை போராளி, மத்திய தொழிற்சங்கம் அமைத்த தொழிலாளர் தந்தை, அரசியல் அறிஞர், தலை சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், சமரச சன்மார்க்க அருளாளர், பொது உடைமை சிற்பி ஐயா திரு we. Kalyanasundaram அவர்களினுடைய பிறந்த நாள் இன்று. தாய்மொழியாம் தமிழில் பேசுவதும் எழுதுவதும் இழுக்கு, இழிவு. அந்நிய மொழியாம் ஆங்கிலத்தில் பேசுவதே அழகு, சிறப்பு என்று எண்ணி தமிழர் வாழ்ந்த காலத்தே வாழ்ந்தவர் Thiru Vi.க. எளிய தமிழை, இனிய தமிழை, இன்பத் தமிழை தெருவெங்கும் மேடைகளிலெல்லாம் பரப்பிய பெருமை தமிழ்த்தென்றல் Thiru Vi.க அவர்களையே சாரும். இந்தி மொழியை எதிர்த்தார். பிறமொழி கலப்பற்ற தனித்தமிழை போற்றினார். செந்தமிழில் அவர் பேசாத பொருள் இல்லை, எழுதாத எழுத்தில்லை, சிந்திக்காத சிந்தனை இல்லை. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தன் வாழ்வில் பேச்சும் மூச்சும் தமிழ். தன் இதய துடிப்பெல்லாம் தமிழ். தமிழ் என்றே வாழ்ந்தவர் தமிழ்த்தென்றல் Thiru Vi.க. அவரின் சொற்பொழிவுகள் உணர்ச்சி பிளம்பு, உள்ளத்தை தட்டி எழுப்பும் போர் முரசம், அன்பின் பெருக்கம், அருளின் ஊற்று, இனிமையின் இருப்பிடம், எழுச்சியின் கொள்கலன், அருவியின் வீழ்ச்சி, ஆடி வரும் தென்றல். அந்த பெருந்தகையின் பிறந்த நாளில் அவருக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். Naam Tamilar.